Praise Lord. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். ஆமேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அதிகாலையிலே கர்த்தர் தம்முடைய கிருபையினால நம்மை ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய வழிகளிலே நம்மை போதித்து அவர் நடத்துகின்ற தேவனாக இருக்கிறார். நம்முடைய இருதயங்களையும் நம்முடைய ஆத்துமாவையும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது தன்னுடைய சித்தத்தின்படியாய் நம்மை நடத்துவதற்கு அது தேவனுக்கு எளிதாக இருக்கும். இந்த நாளிலும் வேதம் சொல்லுகின்ற பொழுது தேவன் தன்னுடைய அன்பினாலும் இரக்கத்தினாலும் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். அதிகாலையிலே அவரை தேடுகின்ற பொழுது அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் நம்முடைய இருதயத்தையும் ஆத்மாவையும் முழுமையாய் ஒப்பு கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்த வேண்டிய வழியிலே அவர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன். இந்த நாளிலும் தேவன் தாமே உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.